அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் கண்களை மூடி திறப்பதற்குள் அல்லாஹ்வின் உதவியை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வஜீஃபா. ஆனால் இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். இது பலருக்கும் பல உதவிகளை கொடுத்த அற்புதமான ஒரு அமல். அதுலேயும் இந்த சூறாவை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கு நாள் முழுக்க நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதை ஓதக்கூடிய எல்லோருக்குமே பலன் கொடுத்துட்டு வருது. இதை பற்றி நம்ம எத்தனை வீடியோக்கள் போட்டாலும் அது பத்தாது. அந்த அளவு பல லட்சக்கணக்கான மக்கள் பலனடைந்த சூறா தான் இந்த சூறா. அதோடு சேர்த்து இன்றைக்கு நான் ஒரு அல்லாஹ்வினுடைய திருநாமத்தையும் நான் சொல்லித்தர்றேன். கண்களை மூடி இந்த சூறாவையும் திக்கரையும் நீங்கள் ஏழு முறை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. நீங்கள் கேட்கக்கூட வேண்டாம். அல்லாஹ்வின் உதவி கண்களை திறப்பதற்குள்ளே உங்கள் கண் முன்னாடி நிற்கும். அல்லாஹ்வின் உதவியை இறக்கக்கூடிய அந்த சூறாவும் திக்ரும் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுதான் அல்லாஹ்வினுடைய உதவியை கொடுக்கக்கூடிய சூரா நஸ்ர். இதா ஜா நஸ்ருல்லாஹி இருக்கு இல்லையா, நம்மள பலருக்குமே தெரியும். இதனுடைய சிறப்பை இன்னும் தெரிஞ்சுக்கிட்டது இல்லை அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கே நீங்கள் ஓதி பாருங்க. அடுத்தது நம்ம ஓதக்கூடிய அல்லாஹினுடைய பெயர் யா பர்ரு. ஏழே ஏழு முறை சொல்லுங்கள். உங்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தது, அவசர தேவையில் இருக்கீங்க, அல்லாஹினுடைய உதவி உடனே வரணும் அப்படின்னா இந்த சூறாவை ஓத வேண்டாம். யா பர்ரு அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயரை மட்டும் கண்களை மூடி உங்களுடைய அந்த தேவையை நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஏழு முறை சொல்லி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் தேடி பார்க்க முடியாத இடத்துல இருந்தெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு உதவியை கொடுப்பான். ஏன்னா யா பர்ரு அப்படின்னா பேர் உபகாரம் செய்யக்கூடியவன். உபகாரம்னா என்ன? உதவி, பெரிய உதவிகளை கொடுக்கக்கூடியவன் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த அமலை நீங்கள் எல்லா நேரத்துலையுமே செய்யலாம். ஏன்னா அவசர தேவை அப்படின்னா நம்ம நேரத்தை எல்லாம் பார்க்க முடியாது. நம்மளுடைய தேவை மட்டும்தான் நமக்கு மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கும், வேறு எதுவுமே ஞாபகம் இருக்காது. அந்த நேரத்தில் உதவியாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு அமலையும் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலுமே நீங்கள் ஓதலாம் தாராளமாக. அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர தேவைக்கு இந்த சூறாவையும் இந்த அற்புதமான அல்லாஹ்வினுடைய பெயரையும் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.